Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி சபைகளில் தமிழ் தேசிய பேரவை யாருக்கு ஆதரவு? வெளியானது தகவல். முகாமையாளரின் மனிதாபிமானமற்ற செயல், ஆனையிறவு உப்பளத்தின் முன்னால் குவிந்துள்ள மக்கள். வடக்கு கிழக்கில் ஆட்சி அமைக்க ஆதரவு, சுரேஷ் பிரேமச்சந்திரன் உறுதி. உகந்தைமலை முருகன் ஆலய சூழலில் முளைத்துள்ள புத்தர் சிலை, விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. அரிசி தட்டுப்பாடு குறித்து வெளியானது தகவல். வீதிக்கிறங்கிய சம்பூர் மகா வித்தியாலய மாணவர்களின் பெற்றோர்கள். யாழ்ப்பாணத்தில் ஒரே பிரசவத்தில் பிறந்த ஐந்து குழந்தைகள். விமல் வீரவன்ச உள்ளிட்ட ஆறு பேருக்கு எதிரான வழக்கு, நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு.
உலகின் பதினான்கு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் முன்னூறுக்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். தமிழர் தாயகத்தில் உள்ளூராட்சி மன்றங்களில் கூடிய ஆசனங்களை பெற்ற தமிழ் தேசிய கட்சிகளுக்கு மாநகர முதல்வர் மற்றும் தவிசாளர் தெரிவுகள் தொடர்பில் ஆதரவு வழங்குவோம் என தமிழ் தேசிய பேரவை தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை தமிழ் தேசிய பேரவை அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. அதேபோல உள்ளூராட்சி மன்றங்களில் இரண்டாவது நிலையில் கூடிய ஆசனங்களை பெற்ற அல்லது சமனான ஆசனங்களை பெற்றிருப்பின் கூடுதல் வாக்குகளை பெற்ற தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஆதரவு வழங்கும். பிரதி முதல்வர் மற்றும் உப தவிசாளர் தெரிவுகள் தொடர்பில் தமிழ் தேசிய பேரவை ஆதரவு வழங்கும். யாழ் கச்சேரிக்கு அருகாமையில் உள்ள Y M C A மண்டபத்தில் தமிழ் தேசிய பேரவையின் தலைவர்கள் மற்றும் தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் பெயரிலும் அதன் சைக்கிள் சின்னத்திலும் போட்டியிட்டு வெற்றி பெற்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சிக்கு கிடைக்கப்பெற்ற மேலதிக ஆசனங்கள் மூலம் கட்சியால் நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள் கூடி கலந்துரையாடி கொள்கை அடிப்படையில் ஒருமனதாக மேற்படி தீர்மானம் எடுக்கப்பட்டது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்களின் வெளிப்பாடு, சபைகளின் ஆட்சி நிர்வாகத்தை அமைப்பதில் மக்களின் தற்போதைய எதிர்பார்ப்பு என்பவற்றை கருத்தில் கொண்டு பேரவை இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது. இந்த தீர்மானத்திற்கு அமைய பின்வரும் முடிவுகள் தமிழ் தேசிய பேரவையின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களால் அறிவிக்கப்பட்டுள்ளது. மாநகர சபைகள் உட்பட தமிழர் தாயகத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நடந்து முடிந்த தேர்தலில் கூடிய ஆசனங்களை பெற்ற அல்லது சமனான ஆசனங்களை பெற்ற சபைகளில் கூடுதல் வாக்குகளை பெற்ற தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தவிசாளர் தெரிவில் ஆதரவு வழங்குவதோடு அவ்வாறான சபைகளுக்கான தவிசாளர் தெரிவில் தமிழ் தேசிய பேரவை போட்டியிடாது. அதேபோன்று தமிழ் தேசிய பேரவை அதிகூடிய வாக்குகளை பெற்ற சபைகளில் தவிசாளர் தெரிவுக்கு போட்டியிடும். அதன்போது மக்கள் தேர்தலில் வழங்கிய ஆணைக்கு மதிப்பளிக்கும் வகையில் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகள் ஆதரவு வழங்க வேண்டும் என எதிர்பார்க்கிறது.
பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கையில் தமிழ் தேசிய பேரவை இரண்டாவது நிலையில் இருக்கும் சபைகளில் துணை தவிசாளர் பதவிக்கு போட்டியிடும். பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கையில் இரண்டாவது நிலையில் இருக்கும் தமிழ் தேசிய கட்சிக்கு துணை தவிசாளர் தெரிவுக்கு ஆதரவு வழங்கும். எந்த ஒரு நிலையிலும் சிங்கள பௌத்த பேரினவாத கட்சிகளுக்கும் அவற்றுக்கு ஆதரவான கட்சிகளுக்கும் இவ்வாறான பதவிகளுக்கான தெரிவுகளுக்கு ஆதரவு வழங்க மாட்டாது. இவற்றின் மூலம் உள்ளூராட்சி சபைகளின் ஆட்சி நிர்வாகத்தை தமிழ் தேசிய கட்சிகளின் கைகளில் வைத்திருப்பதுடன் எதிர்காலத்தில் எவ்வித இடையூறுகளும் இல்லாமல் மக்களுக்கான பணிகளை சிறப்பாக செய்ய முடியும் என்று பேரவை எதிர்பார்ப்பதுடன் இதன் மூலம் கட்சிகளிடையே புரிந்துணர்வை வளர்க்க முடியும் என்றும் தமிழ் தேசிய பேரவை நம்புவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனையிறவு உப்பளத்தில் பணியாற்றும் ஊழியர்கள் தொடர்ந்து பதினான்காவது நாளாக இன்று போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உப்பளத்துக்கு முன்னால் கொட்டகை அமைத்து பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராடி கொண்டு வருகின்றனர். உப்பளத்தின் முகாமையாளர் தங்களை தரம் குறைவாக பேசுவதாகவும் மனிதராக தன்னை மதிக்காமல் செயற்படுவதாகவும் தங்களின் கோரிக்கைகளுக்கு இதுவரை செவிசாய்க்கவில்லை என்று போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர். மேலும் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக போராட்டக்காரர்கள் குறிப்பிட்டனர். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் தமிழரசு கட்சி ஆகியன பெரும்பான்மை பெற்ற இடங்களில் அந்த கட்சிகள் ஆட்சி அமைக்க ஆதரவு வழங்குவோம் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நிறைவேற்றுக் குழு கூட்டம் வவுனியாவில் இன்று இடம்பெற்ற பின்னர் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கட்சி தேசிய பரப்பில் இருக்கும் கட்சிகள் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று உறுதியான நிலைப்பாடு எடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் அதிக ஆசனங்களை கொண்டுள்ள தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் என்பன ஆட்சி அமைக்க நடவடிக்கை எடுப்பதாக தீர்மானித்துள்ளோம். இரண்டு முறை தமிழரசு கட்சியோடு இது தொடர்பில் பேசியுள்ளோம். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியோடும் பேசியுள்ளோம். அந்த அடிப்படையை வைத்து நான் பேசினேன். தமிழ் கட்சிகளுடன் நாம் பேசியிருக்கிறோம். ஏனைய தேசிய கட்சிகளுக்கு ஆதரவு வழங்குவது என தீர்மானமில்லை. ஆனால் ஆட்சி அமைக்கும் கட்சிகளுக்கு அவர்கள் ஆதரவு வழங்கினால் அது அந்த கட்சியின் நிலைப்பாடு என்றும் அவர் தெரிவித்தார். தமிழர் பாரம்பரிய வரலாற்று ஆதாரங்களோடு காணப்படுகின்ற பூர்வீகங்களை அழித்தலுடன் தொடரும் ஆக்கிரமிப்புகள் யாவும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என மனித உரிமை செயற்பாட்டாளரும் அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவருமான தாமோதரம் பிரதீபன் தெரிவித்தார். அம்பாறை உகந்தை மலையில் உள்ள ஆலயம் அதனோடு இணைந்த கடற்கரையில் உள்ள மலையில் வைக்கப்பட்டுள்ள புத்தர் தொடர்பில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் தன்னுடைய அறிக்கையில் தெரிவிக்கையில் தமிழர் பாரம்பரிய வரலாற்று ஆதாரங்களோடு காணப்படும் பூர்வீகங்களை அழித்தலோடு ஆக்கிரமித்தலும் அண்மை காலமாக நடைபெறுகிறது. உகந்தை முருகனாலய வளாகத்தில் புராதன தமிழர் வாழ்வியல் ஆதாரங்களை சிதைப்பதும் அதை அழிப்பதும் ஆக்கிரமிப்பதும் எனும் அடிப்படையில் நிறுவப்பட்டுள்ள இந்த புத்தர் சிலையானது உகந்தை முருகனாலய முன்வாயிலின் முன்பாக செல்லும் போது கடற்கரையில் இடதுபுறமாக காணப்படும் மலையில் கடற்படை முகாம் முன்பாக உள்ள மலையில் கடற்படையின் தொடர்பு கோபுரம் முன்பாக இது அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இது உகந்தை முருகனாலய பிரதான வரலாறு கொண்ட புண்ணிய பூமியாகும். இங்கு எவ்வாறு இவர்கள் புத்தர் சிலை நிறுவலாம் என்ற கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது.
மரகதகமுள்ள அரிசி மொத்த விற்பனை நிலையத்தில் சம்பா மற்றும் கீரிச்சம்பா அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அந்த சங்கத்தின் தலைவர் பி கே ரஞ்சித் தெரிவித்தார். சில வர்த்தகர்கள் அரிசியை பதுக்கி வைத்துள்ளமையால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதேவேளை உப்பு தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் உப்பு விரைவில் நாட்டை வந்தடையும் என தெரிவித்தார். இருப்பினும் சந்தையில் உப்பு தட்டுப்பாடு தொடர்ந்து நிலவுவதாக அவர் தெரிவித்துள்ளார். சம்பூர் மகா வித்தியாலயத்தில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து தருமாறு கோரி பெற்றோர்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சம்பூர் மகா வித்தியாலயத்தில் ஐநூற்றி இருபத்தி ஆறு பாடசாலை மாணவர்கள் உள்ளனர். அத்துடன் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் நால்வரும் ஆசிரியர்கள் இருபது பேரும் தற்போது கடமையாற்றுகிறார்கள். இந்நிலையில் கணிதம், ஆங்கிலம், விஞ்ஞானம் உள்ளிட்ட ஆறு முக்கிய பாடங்களுக்கு ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படும் நிலையில் இதை நிவர்த்தி செய்து தருமாறு கோரியே இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையில் தாயொருவர் ஐந்து குழந்தைகளை பெற்றெடுத்துள்ளதாக வைத்தியசாலையின் பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் கடந்த சனிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. அத்துடன் குழந்தைகள் தற்பொழுது விசேட பராமரிப்பு பகுதியில் வைத்து பராமரிக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த தம்பதிக்கு ஒரே சூலில் ஐந்து குழந்தைகள் பிறந்துள்ளன. மூன்று ஆண் குழந்தைகளும் இரண்டு பெண் குழந்தைகளும் குறித்த தாயார் பிரசவித்துள்ளார். இந்த நிலையில் தாயும் ஐந்து குழந்தைகளும் ஆரோக்கியமாக உள்ளதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவித்தார். குறிப்பாக யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த தம்பதிக்கு இவ்வாறு ஐந்து குழந்தைகள் ஒரே பிரசவத்தில் பிரசவித்துள்ளதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச உட்பட ஆறு பேருக்கு எதிரான வழக்கை ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி விசாரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அப்போதைய ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் கொழும்புக்கு வருகை தந்த போது ஐநா அலுவலகத்துக்கு முன்னால் வீதிகளை மறித்து ஆர்ப்பாட்டம் செய்ததாக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச உட்பட ஆறு பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. அதன்படி இந்த வழக்கு இன்று கொழும்பு தலைமை நீதவான் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதன்போது பிரதிவாதிகளுக்காக முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி தான் உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாகவும் வேறு தேதிக்கு வழக்கு விசாரணையை மாற்றித் தருமாறும் கேட்டுக்கொண்டார். இந்நிலையில் வழக்கு இருபத்தி மூன்றாம் தேதி ஒத்திவைத்து கொழும்பு தலைமை நீதவான் உத்தரவிட்டார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.